ஒற்றுமையா இருக்காங்க மூணு பேரும் ஒற்றுமையாக தானே இருக்காங்க அதை மகிழ்ச்சி அடைய வேண்டியது தானே அது அவங்க கட்சியை பற்றி நாம் பேசுறதுக்கு உண்டியில் நீங்கள் அவங்களை கேளுங்க இந்த கேள்விக்கு பதில் சொல்லுவாங்க எல்லாருக்கும் தான் அனுப்புகிறாங்க அவங்க அதை எதிர்கொள்வதற்கு அவங்க தயாராக இருக்காங்க அவர் தான் சொல்லிட்டார் அமைச்சரை நாங்கள் இதை எதிர்கொள்ளுவோம்னுட்டார் அதான் பல முறை சொல்கிறாங்கல்ல கூட்டணி நாங்கள் யாரும் கொடுவோம் இல்லைன்ட்டு இவர் எதுக்கு வலியை போயிட்டு கூட்டணிக்கு வருவாங்க பழம் கனிந்து விட்டது அப்படிலாம் இருக்காரு பால் நழுவி பழத்தில் பழனி பாலில் உழைப்போகுது இப்படிலாம் கடலாம் இருக்கார் தேவையே இல்லை ஒரு சுயமரியாதை உள்ள இயக்கம் யாருக்காகவும் காத்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை தேர்தல் அது காலம் தான் சொல்லணும் இப்ப சொல்ல முடியாது காலம் தான் கணிக்கணும் சொல்லுங்க யார் பேசினாங்கன்னு சொல்லுங்க நாங்க மூணு பேர் எங்க தலைவர் இருக்காரு பக்கத்துல துணைத் தலைவர் இருக்காரு யார் பேசினாங்கன்னு சொல்லுங்க நான் பேசுனா இவர் பேசினாரா இவர் பேசினாரா இல்ல யாராவது டெல்லி யாராவது மாதிரி பேசலையே என்ன ஒரு குற்றச்சாட்டு அமித்ஷா வந்து விஜய்கிட்ட பேசும்போது பேசுறாங்க ராகுல் காந்தி தான் விஜய் கிட்டே அதை யாரும் பேச என்ன யாரும் பேசுறாங்க நாங்கள் பல முறை சொல்லிட்டு தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் பாஜக ஆளும் மாநிலங்களில் இப்படிப்பட்ட பேரிடர் நடந்தால் பாஜக தலைவர்கிட்டையும் போனில் பேசி விசாரிப்பார் நாங்க இருக்கோ கூட அப்படின்ட்டு இப்ப போர் நடந்துச்சு பாகிஸ்தான்ல பாஜக தலைவர்கிட்ட பேசலை பேசி சொன்னார் நாங்கள் இந்த தேசத்தோடு இருக்கிறோம் நாட்டோடு இருக்கோம் அதே மாதிரி ஒரு பேரிடர் நடக்குது ஒரு துக்கம் வருதுன்னா அந்த துக்கத்தில் நாங்கள் பங்கெடுக்கிறோம் அப்படின்னு சொல்லி தான் மனிதாபிமானம் தலைவர்களுடைய மகா பண்பு அந்த அடிப்படையில் தான் அவர் பேசினார்கிட்டி இதில் அரசியலை இல்லைன்னு பலம்புற சொல்லிட்டோம் அதையே எல்லாத்தையும் அரசியல் ஆகிட்டு இருக்கீங்க ஒரு மனிதநேயத்தோடு அவர் பேசுகிறாரு அதை பெருமையாக பார்க்கணும்

அரசியல் இந்த துக்கத்தில் அரசியல் பண்ணுறது அதை நாகரீகமானு தெரியல நாகரிகமற்ற செயல் தான் இதை யாரும் அரசியல் பண்ணாமல் நாங்கள் ஃப்ரம் டே ஒன்லேருந்து எங்கள் தலைவர் பெருமக்கள் நாங்களாம் சொல்லிகிட்டு இருக்கோம் அவங்க துக்கத்தில் இருக்காங்க நாற்பத்தி ஒரு உயிரை நாம் இழந்திருக்கோம் அதனால் அதை அரசியல் படுத்துற தேவையில்லைன்றது தான் எங்களுடைய பார்வை தேங்க்யூ